இத பாருங்க, எனக்கும் அந்த எம்எல்ஏவுக்கும் எங்க அப்பா கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டாரு. நம்ம எங்கேயாவது ஊரை விட்டு ஓடி போயிடலாமா?
இத பார் கல்யாணி, சொத்து சுகத்தோட தான் சொந்தத்தையே இழந்த பிறகும் எங்க அம்மா உயிரோட இருக்காங்கன்னா அது எனக்காகத்தான். எனக்கு இன்னைக்கு கிடைச்ச புது சொந்தத்துக்காக நான் அவங்களை விட்டுட்டு உன்னோட ஓடி வர முடியாது.
அப்ப உங்க அம்மாவை கூட்டிட்டு ஓடி போயிடலாமா?
ஆமா, பெரியப்பா, சித்தப்பா, மாமி, பாட்டி எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு குடும்பத்தோட ஓடி போயிடலாமா?
அப்போ உங்க அம்மாவுக்கு அவமானம் தேடி தரக்கூடாதுங்கிறதுக்காக என்ன அம்போன்னு விட்டுருவீங்களா? நல்ல கதையா இருக்கே. நீங்க என்ன காதலிப்பீங்க, எவனோ ஒரு கம்நாட்டி வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்குவானா, அவனுக்கு தான் முதுகு தேய்ச்சி விடணுமா?
அடாடாடாடா, கல்யாணத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சியா மாமியார் மருமக சண்டைய?
பின்ன என்னங்க, கட்டாயப்படுத்தி என்ன அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நான் செத்து போயிடுவேன்.
ஏய், ஏன் இப்படி பேசுற? ஏதாவது புது டெக்னிக் யூஸ் பண்ணு.
எங்க அப்பா அவன்கிட்டயே என் பொண்ணு கார்த்திகேயன் கூட சுத்துறா, கார்த்திகேயன் கூட சுத்துறான்னு 1008 தடவை சொல்லிட்டாரு. அப்படி இருந்தும் அவன் பல்ல ஈன்னு இடிச்சுக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு வரான். அவன் பயங்கர ஜொல்லு பாத்தீங்க.
இத பார், ஒண்ணு புரிஞ்சுக்க, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. நம்மளோட கல்யாணம் இந்த ஊர் கூடிதான் நடக்கும். ஓகேயா?
ஓகே, good morning.
வணக்கம்.
நாங்க பேசிக்கிட்டு இருந்தது
நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். இந்த வயசுல தோன்ற காதல் வாலிபத்துல வர வியாதி மாறின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க என்னடான்னா பெத்தவங்களுக்கு பெருமை சேர்த்துட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க. Very good. சீரியஸான காதல் தான் போல இருக்கு. உன் கல்யாணத்தை தற்காலிகமா நிறுத்த ஒரு வழி வேணும், அவ்வளவு.
கூப்பிடுறவள வாமா வெளியில. என்ன இருந்தாலும் ஒரு பொம்பளைக்கு வாமா வெளியில, பணத்துல வெளியில.
என்ன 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 சத்தம் இங்க?
இங்க ஒண்ணு சத்தம் போடலீங்களா? ஏடா சத்தம் போட்டீங்க? ஏன் இல்ல, இனிமேல் என் கூட வராது. அது ஒண்ணும் இல்லைங்க, ராத்திரியிலிருந்து எங்க பொண்ணை காணாமுங்க. நாங்களும் தேடாத இடம் இல்லைங்க. உங்க வீட்டுல தான் ஒளிச்சு வச்சுக்கிறதா கேள்விப்பட்டோம். கூட்டு போலான்னு வந்தனுங்க.
அது உட்காருங்க.
உட்காரலாம், முதல்ல பொண்ணை கூப்பிடுங்க.
இவங்களெல்லாம் கொஞ்சம் வெளியே போக சொல்றீங்களா?
போங்கடா டேய்,
போங்கடா டேய்.
நீ இருந்து தொலை, கூப்பிடுங்க.
நானு
கல்யாணி வாமா.
இது பாருங்க, நீங்க படிச்சவங்க. ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு வீட்டை விட்டு வந்துச்சுன்னா விவரம் சொல்லி நீங்க தான் வீட்டில் கொண்டு வந்து விடணும். அதை விட்டு உங்க வீட்டில் உட்கார வச்சிருந்தீங்கன்னா இதான் நீங்க படிச்சு படிப்பீங்களா?
நான் ஒண்ணும் உங்க பொண்ணை வேணும்னு மறைச்சு வைக்கல சார். மைனர் பொண்ணுக்கு கட்டாயமா கல்யாணம் பண்ணி வைக்கிறது சட்டப்படி தப்பு.
அப்போ சட்டம்னா இது எப்படி புதுசா ஏதாவது போட்டுருக்காங்களா?
இல்ல இல்ல, பழைய சட்டம்தான்.
பழசாமாடோ
அதெல்லாம் இவருக்கு தெரியாதுங்க.
சும்மா
அதுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
எங்களுக்கு என்னங்க தெரியும், பாவம் காய் நாட்டுங்க.
கல்யாணம் கட்டி வைக்கிறவரு கட்டிக்கிறவன் எல்லாரும் கூண்டோட குடும்பத்தோட கம்பி எண்ணணும்.
ஏதோ குழந்தைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக கல்யாணம் கல்யாணம் ஏற்பாடு பண்றோம். இப்படி சனி சடை போட்டு வரும் நாங்க கனால கண்டோம்.
ரெட்டச்சடை போட்டு வந்துருச்சுங்க.
டேய்,
ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்ங்கிற முறையில கண்ணு முன்னாடி நடக்கிற தப்ப பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல. அதான் உங்க பொண்ணு கம்ப்ளைண்ட் எழுதி கொண்டு வந்தா குடுக்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்புனா நீங்களே வந்துட்டீங்க.
எதுங்க போலீஸ்ல எதுக்குங்க? அங்கெல்லாம் நான் கால் வச்சதே இல்லை. என்னடா இது பாருங்க, வந்த மாவளை வச்சு கல்யாணம் பேச முடியும். பழுக்க மாட்டிக்கு பேய் பிடிச்சாலும் இருக்கிற மசில் தான் ஆடி ஆகணும். டேய், ஏதோ எம்எல்ஏ மாவளை வந்தானேன்னு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்க. அப்ப வயசு பார்த்துக்க முடியுங்களா? நம்ம டவுன்ல ரிஜிஸ்டர் மேரேஜ்ல பண்றோம். திடீர்னு நீங்க சொல்லி போட்டீங்க, நாளைக்கு மந்திரி பொண்டாட்டின்னு கொடி போட்ட காரில் போனா இவ்வளவு தானே மரியாதை எனக்கு என்னங்க? இந்த கூறு கட்டவ அந்த கார்த்தி பின்னாடியே சுத்தாளுங்க. சரி அது விடுங்க. இன்னும் 2 வருஷத்துக்கு நான் கல்யாணம் பேச்சே எடுக்கலீங்க. என் பொண்ணு வீட்டுக்கு அனுப்பு.
ஐயோ, நான் அவர் கூட போக மாட்டேன். இப்ப நல்ல ஒரு மாதிரி பேசுறாரு, வீட்டுக்கு போனா அவர் புத்திய காமிச்சிருவாரு. நான் போக மாட்டேன்.
பெத்த தகப்பங்கிட்ட பேசுற பேச்சுங்களா அது? இப்போ இவ்வளவு 2 நாளா காணவனே முன்னாடி சாப்பிடவே இல்லைங்க. ஏற்கனவே அவ எலும்பும் துளும்புமா இருக்கா. அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆனா என்னால் தாங்க முடியாதுங்க. இவளை அனுப்பிச்சு வைங்க. புர்றா, இவ காலில் வேணாலும் வர சொல்லுங்க. கண்ணு வந்துடுறேன் சாமி.
பெரியவரே, என்னது, எழுந்துருங்க. கல்யாணி, அப்பாவை எழுந்திருக்க சொல்லுமா?
ஐயா எந்திரிங்க ஐயா.
ஐயோ
இவன் வந்தா தான் நான் போவேன், அப்படியே தூக்கிடுவேன்.
கல்யாணி, என்னம்மா அது, பெத்தவர் கால்ல விழுறாரு, அறிவு கெட்டத்தனமா நடந்துக்கிற. நீ வீட்டு கிளம்பு, நீ கிளம்பு, ஒன்னும் நடக்காது, நான் பாத்துக்கிறேன்.
என்னங்க என்னங்க என்னங்க, வயசுக்கு அந்த பொண்ணை போய் இப்படி அடிக்கிறீங்களே?
ஆமா, வயசுக்கு வந்த பிள்ளை நான் லட்சணத்தோட வளர்த்திட்டேன். நாங்க அடிச்ச தப்பா போச்சு. அப்படியே கழுத்தை கொண்டு விடுவேன். மூஞ்ச முழிக்காத மூதேவி. ஏண்டி அந்த மலேரிக்காரி நம்ப வைக்கிறதுக்காக சும்மா ஒரு பேச்சு கால் விழுன்னு சொன்னா குடியும் போத வேணாம் சொல்லுமில்ல. உளுந்தா உளுந்துட்டு போறா, நீ எருமாடுவா நின்று இருக்க. நானும் புளிக்கிட்டுமேன்னு பல்ல கடிச்சிட்டு கால் விழுந்தேன். போனா போகுதுன்னு 8வது வரைக்கும் படிக்க வச்சா அவ கூட சேர்ந்து சட்டம் பேசுறேன். நீ உங்க அப்பா கொலை பண்ண போதே ஒருத்தர் ஒண்ணும் பண்ண முடியல. போலீஸ் போராள் இல்லாம பொறிக்கு நாய்.
அப்பா, நீங்க ஆயிரம் சொன்னாலும் சரி, நான் கார்த்திகேயனை காதலிக்கிறேன். நான் அதை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
கத்திரிக்காய் கால் முளைச்ச மாதிரி இருந்துட்டு உனக்கெல்லாம் என்னடி காதலு? அவர் பெரிய அம்பிகாவதி, நீ அமராவதி, அப்படி ஆடி திரியுறீங்களாக்கு? மூஞ்சி பாரு. அதாவது சோத்துக்கலாமா அலையுதுங்க. 8 வேலையும் கொட்டிட்டு லவ் பண்றாளுங்களாமா லவ். ஏய், என்னைய மீறி அவ இந்த வீட்டை விட்டு போனா உன் எலும்பை மென்னு துப்பிடுவேன். சொல்லி அவளுக்கு புத்துமதி. இந்த பார், உங்க 2 பேருக்கு பிடிக்குதோ இல்லையோ அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. மந்திரி மாமனாராகாம நான் சாகவே மாட்டேன். நாய்களா இன்னும் என்னடி அங்க மூக்க சிந்திட்டு இருக்க? இவளை இந்த ரூம்லயே போட்டு பூட்டி வை. சோறு தண்ணியில இங்கேயே கூடு. இந்த ரூமை விட்டு அவ வெளியே போனா 20 வருஷம் வாழ்ந்தமேனு பார்க்க மாட்டேன். இங்கேயே போட்டு தள்ளிடுவேன்.
அம்மா.
மாப்பிள வாங்க மாப்பிள, எப்போ வந்தீங்க?
இப்பதான்டா வரேன்.
அடடே, வாங்க மாப்பிள, வாங்க வாங்க வாங்க
வாங்க மாப்பிள.
எப்படியா இருக்க?
ஏன் மாப்பிள எப்பவுமே வெறுங்கை வீசி எடுத்தா வருவ, இப்ப என்னன்னா பழம் பலகாரத்தோட அமர்க்காம வந்திருக்கியே.
ஆமாயா, இத்தனை நாள் ஒண்டி கட்டையா கிடந்தேன், இப்ப குடும்பஸ்தன் ஆயிட்டேன்ல, எல்லாம் என் பொண்டாட்டிக்கு தான்.
அங்கங்க போறீங்க? அந்த பொண்ணு தான் வீட்டை காலி பண்ணிருச்சே.
ஆமாண்ணே, கல்யாணம் ஆகாதவர்ல அவங்க தனியா இருந்தாங்க. அவங்க உங்க சம்சாரம் ஆன பிறகு அவங்க எதுக்குண்ணே தனியா இருக்கணும்? அதான் வீட்டை காலி பண்ணிட்டு உங்க வீட்டுக்கே போயிட்டாங்கண்ணே.
அண்ணே சொல்றேனேன்னு தப்பா நினைக்காதீங்கண்ணே. இனிமே ஜெயிலுக்கு கீழுக்கெல்லாம் போகாதீங்கண்ணே. கண்ணுக்கு லட்சணமா பொண்டாட்டி அடிச்சு அவளோட வாழ்ந்து பார்க்க என்னால முடியல. நீங்க சந்தோஷமா வாழ்றதையாவது நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்னே.
உங்களுக்குன்னு சொந்தமான பிறகு நான் சுயமா முடிவெடுக்க கூடாதுதான். ஆனா இந்த முடிவு எடுத்ததுக்காக என்ன மன்னிச்சிருங்க. வேலைக்கு மாத்தல் கேட்டு அப்ளை பண்ணிருந்தேன். டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் கூட வந்துருச்சு. போன வாரமே ஜாயின் பண்ணணும். நீங்க வரணுமே தான் லீவ்ல இருக்கேன்.
ஏன் உனக்கு இந்த ஊர் பிடிக்கலையா?
இந்த ஊர் பிடிச்சிருக்கு. ஆனா இந்த ஜனங்களை தாய் தகப்பன் தெரியாம நாம பிறந்ததை நாம செஞ்ச பாவம் மாதிரி நமக்கு நடந்த கல்யாணத்தை பத்தியும் நாம நடத்த போற வாழ்க்கைய பத்தியும் இப்பவே அவங்க 1000 கதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பிறக்க போற நம்ம குழந்தையோட எதிர்காலத்தை அது பாழாக்கிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. நாம தான் நல்ல சூழ்நிலையில வளர முடியாம போயிடுச்சு. நம்ம குழந்தைங்களோட எதிர்காலமாவது சிறப்பா இருக்கணுமேனுதான் நான் இந்த முடிவெடுத்தேன். நமக்கு ஏற்படுற மான அவமானத்தை பத்தி எனக்கு கவலை இல்லைங்க. ஆனா அது எந்த விதத்துலயும் நம்ம குழந்தைங்களை பாதிச்சிடக்கூடாது. தடுக்க மாட்டேங்கிற தைரியத்துல தானே நீங்க என் கழுத்துல தாலியை கட்டிங்க. அதே போல மறுக்க மாட்டீங்கிற நம்பிக்கையில தான் நான் இந்த முடிவெடுத்தேன். நமக்கு இந்த ஊர் வேண்டாங்க. நம்ம இந்த ஊரை விட்டு போயிடலாங்க, போயிடலாங்க, போயிடலாம்.
வாங்க வேலை பாரு, வாங்க போய் வேலை பாரு போ.
வாங்க வாங்க
அண்ணா நட நடந்துட்டு இருக்காளுங்க நடைகளும் அவளுகளும். ஏண்டா மாப்பிள்ளை வீட்டுக்காரன் பாட்டில் வாங்கி தண்டியா?
ஐயா, வாங்கி வச்சாச்சு.
ஃபுல்லா ஏத்துறானுங்கடா.
ஆமா ஆமா ஐயா, பொண்ணு ரூம்ல போட்டு பூட்டி வச்சுட்டீங்க, சத்தம் போட்டு அழுகுது. மாப்பிள்ளை வீட்டுக்காரன் கால் விழுந்தா கேவலங்க.
என்னடா காதுல விழுது மூக்கு விழுது அர்த்தமெல்லாம் பேசிட்டு இருக்கிறேன். கார்த்திகேயன் கூட என் பொண்ணு சுத்துறா சுத்துறா 100 தடவை சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த வெக்கம் கட்டுறா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. உழுது உழுதுட்டு போதே. ஓயா வாயா, எப்ப வந்த?
ஐயா வணக்கம். இப்பதான் முதலாளி.
ம்,
ஓ, என்ன வீட்டுல விசேஷங்களா முதலாளி? பாப்பா கல்யாணங்களா?
ஆமாயா, கல்யாணம் தான், அதான் பிரச்சனையா இருக்கு.
என்ன திடீர்னு வச்சிட்டீங்க முதலாளி? மாப்பிள்ளைங்க முதலாளி?
நம்ம எம்எல்ஏ தான்,
நம்ம எம்எல்ஏங்களா? வயசு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குமா முதலாளி?
வசதியும் ஜாஸ்தி இல்லை, அப்புறம் என்ன? சரி போ, கையை கட்டி நிக்காத, பந்தல் போடுறாங்க, போய் பாரு, வேலை பாரு, போ. கூட்டு போட, டே போட. சோறு ஆயிடுச்சான்னு பாருங்கம்மா, பந்தி போடணும்.
முதலாளி கொஞ்சம் பணம். பணம்
என்ன பண்ண சுத்த கூறு கட்டவனா இருக்கியே. இத்தனை நாளா நீ எனக்காக அடிதடி பண்ண, தகராறு பண்ண, அதுக்காக நான் படி அளந்துட்டு இருந்தேன். நீ எவ்வளவு காலத்துல தாலி கட்டுறதுக்காக தகராறு பண்ணி ஜெயிலுக்கு போனா நான் கொட்டி அழுகணுமா? நீ குடும்பஸ்தன் ஆயிட்ட, நீ என் ஜோலிக்கு ஒத்து வர மாட்ட. நீ வேற இடம் பாத்துக்க, நான் வேற ஆள் பாத்துக்கிறேன்.
ஆமா முதலாளி, நான் கூட இந்த தொழிலை விட்டுலான் இருக்கேன். நானும் என் பொண்டாட்டி எங்காவது வெளியூர்ல போய் நானும் பொழைச்சிக்கலான் இருக்கோம். முதலாளி, இது வரைக்கும் எனக்கு நான் உங்ககிட்ட ஒன்றும் கேட்டதில்லை. கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா அதை வச்சு ஏதாவது வெளியூர்ல சின்னதா தொழில் பண்ணி பொழைச்சிக்கும். இந்த உதவியை பண்ணீங்கன்னா என் உயிர் இருக்க வரைக்கும் உங்களை மறக்க மாட்டேன் முதலாளி.
இந்த பாரு, கை காசு செலவு பண்ணிட்டு உன் ஞாபகத்துல நான் இருக்கணும்னா நம்ம சிநேகிதமே வேண்டாம், இடத்துக்கு காலி பண்ணு.
முதலாளி,
அட போப்பா, அவன் தலைக்கு மேல கல்யாண காரியத்தை வச்சுட்டு நடக்குமா நடக்காத முடிச்சுட்டு நீ காசு கேட்டு கை கட்டிட்டு வந்து நிக்கிற. உன் பிரச்சனை தான் உனக்கு முன்னாடி நிக்க, அடுத்த பிரச்சனை பத்தி கவலையே கிடையாது. ஓடி போனா நான் துடிக்கிறா, ஓட்டிட்டு போனா நான் துடிக்கிறேன். இதுக்கு நடுவில் கல்யாணம் நடக்குமா நடக்காத நான் கரு கருக்கு உட்காந்துருக்கேன். நீ என்னடா காசு கேட்டு கை கட்டி நிக்கிற. இதை பாரு, இன்னைக்கு காசுன்னு இந்த வீட்டு வாசப்படி மிதிக்காது. மாப்பிள மாப்பிள, கை நீட்டி காசு வாங்குற உனக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கணும், கை கூசாம எண்ணி கொடுக்குற எனக்கும் ஒரு திருப்தி இருக்கணும். அதனால இந்த கார்த்தியாயன் இருக்கான்ல, டேய் போடா, இந்த கார்த்தியாயன் இருக்கானே, கழுத்துல தாலி ஏறதுக்குள்ள என் பொண்ணை கூப்பிட்டு கம்பி நீட்டலான்னு திட்டம் போட்டிருக்கேன். என் புள்ள யாரு? எனக்கே பிறந்தவளாச்சா? என் திருட்டுத்தனத்துல பாதி இருக்குது அவகிட்ட. என்னதான் பொத்தி பொத்தி வச்சிருந்தாலும் விடியறதுக்குள்ள புட்டுட்டு போயிடுவான்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால இந்த காபி சரிக்கெல்லாம் கவாத்து எடுக்க முடியல, அந்த மாதிரி கார்த்தியை எனக்கு க்ளோஸ் பண்ணிடு, 50,000 ரூபாய் பணம் தரேன்.
முதலாளி கொலை பண்ண சொல்றீங்களா?
கொலத ஆபரேஷன் மாதிரி நினைச்சு பண்ண வேண்டியதானோ, நானே பண்ணிடுவேனப்பா. மிந்தி மாதிரி முடியறதுல வயசாகி போச்சுல. இந்த பாரு, ஏ பாரு பாரு, நீ உன் பையன் உன் பேரன் 3 பேர் சேர்ந்து சம்பாதிச்சாலும் 50,000 மொத்தமா பார்க்க முடியாது. யோசிச்சு பாரு. க்ளோஸ் பண்ணி சுண்டு வரல ரத்தத்தை எடுத்துட்டு வா, காசு வாங்கி போயிட்டே இரு.
நமக்கு ஏற்பட மான அவமானத்தை பத்தி எனக்கு கவலை இல்லைங்க. ஆனா அது எந்த விதத்துலயும் நம்ம குழந்தைங்களை பாதிச்சிடக்கூடாது. தடுக்க மாட்டேங்கிற தைரியத்தை தானே நீங்க என் கழுத்து தாலியை கட்டிங்க. அதே போல மறக்க மாட்டேங்கிற நம்பிக்கையில தான் நான் இந்த முடிவெடுத்தேன். நமக்கு இந்த ஊர் வேண்டாங்க.
முதலாளி, சுண்டு வரல என்ன, என் உடம்பு பூரா ரத்தத்தை பூசிக்கிட்டு வரேன். ரூபா 50,000 எண்ணி வைங்க.